Child marriage சொல்லுங்க எல்லாரும். Child free India. குழந்தை திருமணம் இல்லா பாரதம். I C W O Just Right for Children, Chennai, Tamil Nadu. வணக்கம். இருபத்தி ஏழு நவம்பர் இருபது இருபத்தி நாலு இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம்
இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம் I C W O
I C W O Just Right for Children
Just Right for Children இணைந்து
இணைந்து Child Marriage Free Bharat
Child Marriage Free Bharat
Child Marriage Free Bharat
Child Marriage Free Bharat
குழந்தை திருமணம் இல்லா பாரதம்.
இல்லா பாரதம்.
குழந்தை திருமணம் நடைபெறுவதாக
குழந்தை திருமணம் நடைபெறுவதாக எனக்கு தெரிய வந்தால் அதற்கு எதிராக
எனக்கு தெரிய வந்தால் அதற்கு எதிராக அனைத்து நடவடிக்கைகளையும்
அனைத்து நடவடிக்கையும்
எடுப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
எடுப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
எனது சுற்றுப்புறத்திலும் எனது சமூகத்திலும் குழந்தை திருமணம் நடைபெறாமல் இருப்பதை
எனது சுற்றுப்புறத்திலும் எனது சுற்றுப்புறத்திலும் குழந்தை திருமணம் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்வேன் எனவும் உறுதி கூறுகிறேன்.
உறுதி செய்வேன் எனவும் உறுதி கூறுகிறேன். மேலும் எங்கள் பகுதியில் குழந்தை தொழிலாளர் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான
மேலும் எங்கள் பகுதியில் குழந்தை தொழிலாளர் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான
பாலியல் வன்கொடுமை போன்ற
பாலியல் வன்கொடுமை போன்ற அநீதிகளுக்கு எதிராக
அநீதிகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
தொடர்ந்து குரல் கொடுப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
குழந்தைகளின் பாதுகாப்பிற்காகவும்
குழந்தைகளின் பாதுகாப்புக்காகவும் கல்விக்காகவும்
கல்விக்காகவும் தொடர்ந்து செயல்படுவேன் எனவும்
தொடர்ந்து செயல்படுவேன் எனவும் உளமாக உறுதி கூறுகிறேன்.
உளமாற உறுதி கூறுகிறேன்.
I Ram
Pledge to take all steps
Pledge to take all steps
against child marriage in my community
against child marriage in my community
and report the same to ensure that no child is married
and report the same to ensure that no child is married in my neighborhood and my community.
in my neighborhood and my community. I will also raise my voice
I also raise my voice
for children's education
for children's education and protection
and protection from all my kinds of exploitation
and all my kinds of exploitation and abuse, including child labor,
and abuse, including child labor and child sexual abuse.
child child sexual abuse.
Chairperson Child Welfare Committee Chennai. என்னோட வந்து இங்கே இந்த சிறப்பான நாளில் வந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். CHILD MARRIAGE FREE BHARAT இந்த இனிஷியேட்டிவை வந்து ஜஸ்ட் ரைட்ஸ் ஃபார் சில்ட்ரனும் ஐசிடபிள்யூவும் கொண்டாந்துருக்காங்க இன்றைக்கி சென்னையில். இவங்களோட முக்கியமான குறிக்கோள் வந்து இந்த நாட்டில் வந்து சைல்ட் ஃப்ரீ இந்தியாவாக கொண்டு வர்றதுல தான் இந்த இந்த இனிஷியேட்டிவ் ஆரம்பித்து வச்சுருக்காங்க. அதுக்கு சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி சார்பாக என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மிகச் சிறப்பாக நடந்தது இன்னை இன்னைக்கு நிகழ்ச்சி. பப்ளிக்கோட பார்ட்டிசிபேஷனாக இருக்கட்டும், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாரும் இணைஞ்சு எல்லாமே நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். சைல்ட் ஃப்ரீ பாரத்தை வந்து இனிஷியேட்டிவை பர்சனலாக பார்த்துக்கிட்டு சொசைட்டியில் CHILD MARRIAGE FREE பாரத்தை கொண்டு வர்றதுக்கு அவங்களால மு முடிஞ்ச உதவிகளை செய்கிறோம்னு சொல்லிட்டு உறுதிமொழி ஏற்றுக்கிட்டோம். அதனால் நான் ஐசிடபிள்யூஓவையும் பிபிஏ, அதாவது ஜஸ்ட் ரைட்ஸ் ஃபார் சில்ட்ரன், அந்த அந்த துறையும் நான் வாழ்த்துகிறேன். வணக்கம், நன்றி.
வணக்கம். இன்று இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மிக முக்கியமான தினம். மத்திய அரசினுடைய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை வந்து டெல்லியில துவங்கி வச்சிருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக இன்று தமிழகத்தில் சென்னையில ஐசிடபிள்யூ என்ற நிறுவனத்துடன் இணைந்து ஜஸ்ட் ரைட்ஸ் ஃபார் சில்ட்ரன் என்று குழந்தை திருமணம் இல்லாத பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து இங்கே துவக்கி வச்சிருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஒரு நிமிடத்திற்கு மூன்று குழந்தை திருமணங்கள் நடைபெறுவதாக புள்ளி விவரங்கள் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் நாள் ஒன்றுக்கே மூன்று திருமணங்கள் மட்டுமே வந்து புகாராக பெறப்படுகிறது. இதை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் குழந்தை திருமணம் இல்லாத தமிழகம், குழந்தை திருமணம் இல்லாத பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக கல்லூரி மாணவிகள், பொதுமக்கள் மற்றும் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி ஆகியோரை ஒருங்கிணைத்து ஐசிடபிள்யூஓ மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு Just Rights for Children சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரதம் என்கின்ற ஒரு கேம்பெயின், இந்த நிகழ்ச்சியை வந்து இந்தியாவில் இன்னைக்கு துவங்கியிருக்காங்க. அது தமிழ்நாட்டில் முதல் முதல்ல ஐசிடபிள்யூ ஜஸ்ட் ரைட்டா அந்த நிறுவனமும் சேர்ந்து ஆஹ், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் மீடியா மக்களோடு சேர்ந்து இந்த இந்த கேம்பெயினை வந்து துவங்குறதுல மிக மகிழ்ச்சி. சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியாக நாங்களும் இவங்களோட இணைந்து இந்த தமிழகத்திலையும் இந்தியாவிலையும் குழந்தை திருமணமோ குழந்தை தொழிலாளர்களோ இல்லாமல் ஒழிப்பதற்கும் குழந்தைகள் நலமோடும் உரிமைகளோடும் ஆஹ், வளமோடு வாழ்வதற்கு ஏதுவான சூழலை தமிழகத்திலும் இந்தியாவிலும் உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. மிக அருமையான நிகழ்ச்சி, பாராட்டுகிறேன். வாழ்த்துக்கள் ஐசிடபிள்யூ.
Today is the historical day. Why means central government, our union government have taken up a massive program which has been administrated by Just Right for Children. Throughout the country, this program going to be implemented to stop child marriage in India. ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இது வந்து குழந்தை திருமணம் இல்லா பாரதம் என்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து இந்தியா முழுவதும் இந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்குறாங்க. அதை வந்து பல வருஷமா இந்த பிரச்சனைக்காக போராடி பல வெற்றிகளை கண்ட ஜஸ்ட் ரைட் ஃபார் சில்ட்ரன் அவர்களோட இணைந்து எங்களோட நிறுவனம் I C W O, Indian Community Welfare Organisation, இன்னைக்கு சென்னையில் இந்த ப்ரோக்ராமை லான்ச் பண்றாங்க. இதுல வந்து முக்கியமா எல்லா parts of people, all parts of people in the life, they participated. For example, government officials, magistrate, child right activist, social workers, young people, N G Os, they have participated in the event. முக்கியமாக வந்து we like to recognize this K C G College of Technology, Mar Gregorios College, M O P Vaishnava College for Women and Annai Violet College. All the four colleges participated, and today is a big beginning for stopping child marriage in India. குழந்தை திருமணம் இல்லா பாரதத்தை உருவாக்குவோம், ஒன்று சேர்வோம், அதை உறுதி செய்வோம். நன்றி.
ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் வாலண்டியராக வந்திருக்கோம். இது வந்து சைல்டு மேரேஜுக்கு சைல்டு மேரேஜ் தடுக்கிறதுக்கோசம் இந்த ஆர்கனைசேஷன் இது இது இருக்குது. அப்புறம் இது வந்து ஸ்டேட்டு அப்புறம் சென்ட்ரல் மூலிமா நடக்குது, கவர்மெண்ட்டோட கோஆப்ரேஷன் மூலிமா நடக்குது. அப்புறம் இங்கே வந்து நாங்கள் நிறைய வந்து கற்றுக்கணும், எப்படி students man power, child marriage எப்படி டிஃபெண்ட் பண்ணுறது, அப்புறம் நான் இங்கே எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி ஒன்றா இருக்கிறது, மற்ற காலேஜ் பொறுத்தவரை இல்லாமல் எல்லா காலேஜும் ஒன்றா சேர்ந்து இது பண்ணுன்றது அந்த aim students. Thank you.
Science college அம்பத்தூர்லேருந்து வந்திருக்கோம். இங்கே நாங்கள் இந்த காலேஜ் மட்டும் இல்லாமல் நிறைய காலேஜஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து இந்த ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து கொலாப் பண்ணி போட்டிருக்கோம். இது ஐசிடபிள்யூஓ அப்படின்ற ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட்ன்ற ரெண்டு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனோட சேர்ந்து ஒரு கொலாப் பண்ணி ஸ்டாப் சைல்டு அபியூஸ், அதுக்கப்புறம் CHILD MARRIAGE FREE BHARAT, இதெல்லாமே வந்துட்டு சொல்லி எங்களுக்கு இது பண்ணாங்க. அண்ட் then இதெல்லாமே எங்களுடைய ஒரு பிளட்ஜ் மாதிரி நாங்கள் நிறைய எடுத்தோம். Thank you.